ஓம் சாந்தி. தினம் ஒரு கதை பகுதியில் இன்றொரு கதை பார்க்கலாம். ஒரு வயதான தம்பதியர்கள் வீட்டில் இருக்கிறார்கள். இரவு நேரம் அந்த தாத்தா வீட்டிற்கு பின்புறத்தில் உள்ள தோட்டத்திற்கு போகும்போது காம்பவுண்ட் சுவரிலிருந்து ஒருவர் குதித்து உள்ளே செடிக்குள் ஒளிந்து கொள்வதை அவர் பார்க்கிறார். இருட்டு வேற. இவரோ வயதானவர், திருடனை பிடிக்க முடியாது. கத்தினால் இவரை அடித்துவிட்டு கூட போவதற்கு வாய்ப்பிருக்கிறது. தான் தாக்கப்படுவோம் என்ற பயம் கூட ஒரு பக்கம் இருக்கிறது. கண் முன்னால் இருட்டிற்குள் செடிக்குள் திருடன் வந்து ஒளிந்திருக்கிறான். திருடன் நினைக்கிறான், நம்மை அவர் பார்க்கவில்லை என்று நினைக்கிறான். அதனால் அவரை தாக்க வேண்டும் என்ற எண்ணம் வரவில்லை. இப்போது அவர் சொல்கிறார், தன் மனைவி பெயரை அழைத்து, கொஞ்சம் வாய் கொப்பளிக்க தண்ணீர் எடுத்து வருகிறாயா என்று கேட்கிறார். ஒரு சொம்பில் தண்ணீர் எடுத்து வருகிறார்கள். இவர் வாயை கொப்பளித்து கொப்பளித்து அந்த செடிக்குள்ளேயே துப்புகிறார். திருடன் உள்ளே இருக்கிறான். இதையெல்லாம் வாங்கிக் கொள்கிறான். கொப்பளித்து முடித்துவிட்டு இன்னொரு சொம்பு தண்ணீர் கேட்கிறார். இன்னும் வாய் ஒரு மாதிரி நமநமவென்று இருக்கிறது. இன்னொரு சொம்பு தண்ணீர் எடுத்து வா என்று சொல்கிறார். இரண்டாவது சொம்பு, மூன்றாவது சொம்பு, நான்காவது சொம்பு, சொம்புக்கு மேல சொம்பு தண்ணீர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். ஐயோ, இந்த மனுஷனுக்கு பைத்தியம் பிடித்து விட்டதே, இப்படி உயிரை வாங்குகிறாரே என்று அந்த அம்மா புலம்புகிறார்கள். ஏய், கொண்டு வருகிறாயா இல்லையா என்று அதட்டி வேற திட்டுகிறார். யாராவது அக்கம் பக்கத்திலிருந்து வாருங்களேன் என்று அந்த அம்மா கத்துகிறார்கள். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் தோட்டத்து பக்கமே வந்து விட்டார்கள். பெரிய கூட்டமே கூடிவிட்டது. எல்லோரும் என்னாச்சு என்னாச்சு என்று கேட்கிறார்கள். இவர் அரை மணி நேரமாக என் உயிரை வாங்கி கொண்டிருக்கிறார். சொம்புக்கு மேல சொம்பு தண்ணீர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அண்டாவையே காலி பண்ணிவிட்டார். கொப்பளித்து கொண்டே இருக்கிறார். இவருக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா என்று தெரியவில்லையே என்று அந்த அம்மா புலம்புகிறார். ஐயா, நீங்கள் பெரிய மனுஷன், நீங்கள் இப்படியெல்லாம் செய்ய மாட்டீர்களே, என்னானது என்று பக்கத்து வீட்டுக்காரர் கேட்கிறார். இல்லைங்க, செடிக்குள்ளே ஒரு பெரிய மகான் இருக்கிறார். நான் அண்டா அண்டாவாக கொப்பளித்திருக்கிறேன், அவர் தாங்கிக் கொண்டிருக்கிறார். இவளுக்கு அண்டாவில் தண்ணீர் எடுத்து கொடுப்பதற்கு கை வலிக்கிறது. அந்த மனுஷன் நான் இவ்வளவு நேரம் கொப்பளித்துக் கொண்டிருக்கிறேன், தாங்கிக் கொண்டிருக்கிறான். அவனுக்கு கோயில் கட்டி கொண்டாட வேண்டாமா என்றவர் சொல்கிறார். எவனுக்கு என்றவர்கள் கேட்கிறார்கள். அந்த திருடன் வசமாக மாட்டிக்கொண்டான். அவனால் அசையக்கூட முடியவில்லை.
இந்த சம்பவம் நமக்கு என்ன சொல்கிறதென்றால், தன்னால் இயலவில்லை என்றாலும் கூட புத்திசாலித்தனமாக என்ன செய்தால் அந்த திருடனை பிடிக்கலாம் என்பது அந்த வயோதிகருக்கு தெரிந்திருக்கிறது. நம்மால் முடியவில்லை என்ற விஷயம் எப்போதுமே கிடையாது. சில நேரத்தில் உடலால் முடியாவிட்டாலும் உடலால் செய்ய முடியாததை கூட நம்முடைய புத்தி செய்துவிடும். கத்தி பெருசா புத்தி பெருசா என்று சொல்வார்கள். இப்போது கடைசியில் கத்தி வைத்திருந்த அந்த திருடன் மாட்டிக்கொண்டான். புத்தி வைத்திருந்த அந்த வயோதிகர் ஜெயித்து விட்டார். அதனால் எல்லா இடத்திலும் உடல் வலிமை வைத்துத்தான் சாதிக்க வேண்டும் என்பது கிடையவே கிடையாது. எந்த இடத்திலும் புத்தி வைத்து நீங்கள் சாதித்து விட முடியும். இறைவன் நமக்கு புத்தி கொடுத்திருக்கிறார். அந்த புத்தியை நாம் கொஞ்சம் சுத்தமாக வைத்து கொண்டோம் என்றால், ஊர்க்குப்பையை உலக குப்பையை சேர்க்காமல் வைத்து கொண்டோம் என்றால் கண்டிப்பாக எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலும் நம்மை காப்பாற்றிக் கொள்ளலாம். புத்தியில் ஒரு இறைவன் மட்டும் இருந்து உள்ளம் தூய்மையாக இருந்ததென்றால் சரியான செயலில் இறங்க முடியும். ஓம் சாந்தி.